ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன நடக்கும், சாதகமா நடக்கக்கூடிய விஷயங்களை தக்க வச்சுக்கொள்ள நீங்க என்ன செய்யணும், பாதகமான விஷயங்களை நீங்க ஏற்படாமல் இருக்க என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட நண்பர்கள் யாராவது சிம்மராசி அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறும் வகையில் அமையும் இந்த பதிவு. சிம்மம் ராசி சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டது. அதே போல் சூரிய பகவான் பரிபூர்ணமாக முழுமையாக ஆளக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறதுனால இந்த சிம்மராசியை சேர்ந்தவங்களுமே எல்லா விஷயத்துலையுமே தலைமைத்துவம் கொண்டவங்களா இருப்பீங்க. உங்களுடைய சொல், செயல் இது எல்லாமே பிரகாசமாக இருக்கும். எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி தன்னை முன்னிலைப்படுத்திக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. கோபம்தான் உங்ககிட்ட இருக்கிற பலவீனமான ஒரு செயல். ஆனாலும் உங்களோட பேச்சு கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிற எல்லா உறவுகளுமே வலுப்பட்டு காணப்படும். நீங்கள் தினமும் சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு வருவதன் மூலம் நீண்ட ஒரு ஆயுள் ஆரோக்கியத்தை சிம்மராசி அன்பர்களால் பெற முடியும். சூரிய பகவான் உங்களுக்கு பரிபூரணமாக அருளக்கூடிய ஒரு ஒரு கிரகம். அதனால தினமுமே உடல் ஆரோக்கியம் மேம்படவும் ஆர் ஆயுள் ஆரோக்கியம் நீண்டிருக்கவும் சூரிய நமஸ்காரம் செஞ்சு வருவதன் மூலம் நல்ல பயன்களை நீங்கள் பெற முடியும். சிம்மராசி அன்பர்கள் நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவங்க. கால புருஷ தத்துவத்துல ஐந்தாவதாக வரக்கூடியது சிம்மராசி. இதை ஒரு நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆளுமை மற்றும் நிலையான மனநிலை கொண்டவங்க நீங்க. இது உங்களுடைய சிந்தனை மற்றும் செயல்ல நல்லாவே தெரியும். ரொம்பவுமே தைரியமாகவும் எல்லா விஷயத்திலையும் உற்சாகமாகவும் செயல்படக்கூடியவங்க நீங்க. போட்டியிலையும் சரி பணியிடத்துலையும் சரி எப்பொழுதுமே நீங்க முதலிடத்துல இருக்கணும் அப்படின்னு விரும்புவீங்க. இப்போ ஒரு அணியை கூட நீங்கள் வழிநடத்தி செல்றவங்களா இருந்தால் அந்த அணியையுமே மொத்தமாகவே திறமையாக செயலாற்றி முதன்மை பெறும் வெற்றி கூட வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிறதுல தீவிரமாக இருப்பீங்க. இந்த ராசிக்காரங்க கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா கொஞ்சம் பிடிவாதமும் நிறைய இருக்குங்க. கோபப்படுறதை குறைச்சிக்கணும், பிடிவாதத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்தாலுமே நல்ல பயன்களை பெற முடியும். சிம்மராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே தங்களோட நேரத்தை தேவையில்லாமல் வீணடிக்க மாட்டாங்க. அதே போல் ஒரு அணியுமே சிறப்பாக வழிநடத்துறவங்க. அதிக அளவில் பயணம் செல்வது உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். ஆளுமை திறமை அதிகமாக இருந்தாலுமே நண்பர்கள் கிட்ட பழகும் பொழுதும் ஏழைகளுக்கு உதவும் பொழுதும் தாராள மனப்பான்மை கொண்டவங்களா நீங்க இருப்பீங்க. சிம்ம ராசியை சேர்ந்தவங்க பெரும்பாலும் குடும்ப பொறுப்பை சிறப்பாக நிறைவேற்றுவது, பணியிடத்துல சிறப்பாக செயலாற்றுவது போன்ற சிறப்பான இயல்புகள் கொண்டவங்க தான். இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த சிம்மராசி அன்பர்கள் வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை நீங்க அடைய முடியும். காரிய தடைகள் நீங்கி செல்வ நிலை மேலோங்கி வளர குரு பகவான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். மேலும் உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் ஓம் கம் குரு பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை சேனல் பாக்ஸின் கமெண்ட்ல தெரிவிங்க. குரு பகவானின் பரிபூரண அருளும் பெற்று நீங்கள் நலமுடன் வாழவும் காரிய தடங்கள் நீங்கி செல்வ நிலை மேலோங்கி வளரவும் நாங்கள் உங்களுக்காக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிட்டு இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்துமே தீர சிறந்த ஒரு ஜோதிட நிலையம் இருக்குது. அது நீங்கள் ஃபோன் மூலியமாகவே தெரிஞ்சுக்க முடியும். நான் சொல்கிற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயிலை சொன்னாலே உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் நடந்த பிரச்சனை என்ன, வரக்கூடிய பிரச்சனை என்ன, அதற்கான தீர்வு என்ன, இது பற்றின முழுமையான தகவலையுமே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, நிறைய பேர் இவங்களுக்கு ஃபோன் மூலியமாகவே ஜாதகத்தை கணிச்சு இப்போது அவங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதாக சொன்னாங்க. அதனால தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்க சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் உதவும் அப்படிங்கிற வகையில் கொடுத்துருக்கோம். நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லையுமே கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் பெற இந்தமே உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். சரி வாங்க, நாம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காதல் மற்றும் குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் ஒரு நல்ல உறவு மேம்படும். எதுவரைக்கும் இருந்த சண்டைகள் நீங்கும். ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையை உங்களோட வீட்டில் நீங்கள் காண முடியும். உங்களுடைய குடும்ப உறவுகள் உங்களுக்காக மகிழ்ச்சியையும் பக்கபலமாகவும் பல ஆதரவுகளையுமே தருவாங்க. உங்கள் குழந்தைகள் உங்களை மரியாதையுடன் நடத்துவாங்க. உங்கள் ஆலோசனைகளை கேட்பாங்க. இது ஒரு நல்ல பிணைப்பை வலுப்படுத்தக்கூடிய செய்தி. அவங்க உங்களுடைய வழிகாட்டுதலை நாடுவாங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையே நல்ல ஒரு உறவு மேம்பட்டு காணப்படும். உங்கள் காதல் வாழ்க்கை வேடிக்கை, மகிழ்ச்சி மற்றும் இனிமையான தருணங்களை கொடுக்கும். உறவுகளை உறுதிப்படுத்த இது ஒரு நல்ல காலகட்டமாக அமைய போகுது. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்பட்டு காணப்படும். திறமைகளின் மூலம் நல்ல செயல்களை நீங்க செய்ய போறீங்க. சில இனிமையான ஆச்சரியங்களுமே உங்களுக்காக இந்த மாதம் காத்திருக்கு. மாணவர்களுக்கு பகுதி நேர வேலைகள், பயிற்சிகள் அல்லது மானியங்கள் போன்ற நல்ல சலுகைகள் கிடைக்கக்கூடும். இது பணத்தையும் மதிப்புமிக்க அனுபவத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். கூடுதல் பணம், புத்தகங்கள் மற்றும் பொருட்கள் வாங்குவது அல்லது கல்வி கட்டணம் போன்ற உங்களுடைய படிப்பு தொடர்பான செலவுகள் எல்லாமே இந்த மாதம் பூர்த்தி செய்யக்கூடிய யோகம் அமையும். இது போக்குவரத்து, தங்குமிடம் போன்றவற்றிற்குமே உதவும்.
நிதி குறித்து நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். எவ்வளவு முயற்சி செய்கிறீங்களோ அவ்வளவு முன்னேற்றமும் கிடைக்கும். ஏன்னா இதுவரைக்கும் நிறைய விஷயத்துல நீங்கள் பல பின்னடைவை சந்திச்சிருப்பீங்க. நிதி நிலைமையை யோசிச்சாலே ரொம்பவும் தலை சுத்துது, என்னால் முடியலடா சாமி அப்படிங்கிற அளவுக்கு கஷ்டம் இருந்திருக்கும். ஆனால் அந்த கஷ்டங்கள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல உங்களை விட்டு விலகக்கூடிய யோகம் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமைகள் அதிகரிக்கும். உங்களோட வலுவான செயல்களால் நீங்கள் சேமிக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. நீங்கள் இப்போது நல்ல நிதி நிலைமை இருக்கும்போது சேமிக்க தொடங்குனீங்கன்னா வருங்காலத்தில் ஏதாவது பிரச்சனையோ இல்லை கிரகநிலை மாற்றத்தால் ஏதாவது கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யார்கிட்டையும் போய் கடன் வாங்க தேவையில்லை. நம்மளோட சேமிப்பு நம்மளுக்கு பக்கபலமாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல ஒரு செழிப்பு காணக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களுடைய நல்ல செயல்களுக்கு வெற்றியும் அங்கீகாரமும் இப்பொழுது சாத்தியமாகும் யோகம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு சில வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். விற்பனை மற்றும் தொழில்நுட்பத்தில் உள்ள சிம்மராசி அன்பர்களுக்கு தங்களோட முயற்சிகளுக்கு உரிய வெகுமதிகளை பெறக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. ஊடகங்கள் மற்றும் திரைப்பட தொழிலில் இருக்கக்கூடியவங்கள் வெற்றியை கொஞ்சம் தாமதமாக அடைவீங்க. இருந்தாலுமே சில தாமதங்கள் உங்களுக்கு கொஞ்சம் மன கஷ்டத்தை மட்டும் கொடுக்கும். ஆனால் வெற்றி வந்து சேரும் இறுதியில். உற்பத்தியில் உள்ள சிம்மராசி அன்பர்களுக்கு தங்களோட பங்களிப்பாளர்களுக்கு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. சட்ட நிபுணர்கள் இப்போது தங்கள் வாடிக்கையாளரிடமிருந்து சரியான அங்கீகாரத்தை பெறுவீங்க. சுகாதாரத்துறையில் உள்ள சிம்மராசி அன்பர்களுக்கு இதே சூழ்நிலை. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் உள்ள சிம்மராசி அன்பர்களுக்கு தங்களுடைய படைப்பு மற்றும் புதிய யோசனைகளுக்கு பாராட்டு பெறக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. தொழில் புரியக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு புதிய தொழில் தொடங்க விரும்பக்கூடியவங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த முடிவை மட்டும் கொஞ்ச காலம் காத்திருந்து செய்கிறது நல்லது. புதிய தொழில் தொடங்க இது நல்ல நேரம் இல்லை. தொழில் நடத்தும் சிம்மராசி அன்பர்கள் குறைந்தபட்சமான முதலீடு செய்கிறது நல்லது. தேவைக்கு அதிகமான பணம் செலவழிக்காதீங்க. செலவுகளை கட்டுப்படுத்துவது நிதி ஆபாயங்களை தவிர்க்க மிகவும் உறுதுணையாக இருக்கும். என்ன ஒரு விஷயம் தேவைப்படுதோ, அத்தியாவசியமாக என்ன தேவைப்படுதோ அதற்காக மட்டும் செலவு செய்கிறது நல்லது. இந்த ஆடம்பர பொருட்கள், அத்தியாவசியமாக இல்லாத பொருட்கள், ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நிதி நிலைமையை நீங்கள் மோசமாக்கிடக்கூடாது. இந்த மாதம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே யோசித்து எந்த ஒரு விஷயம் தேவைப்படுதோ அதுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து செலவு செய்கிறது சிறப்பானதாக இருக்கும். இல்லைன்னா நிதி நிலைமையை ரொம்பவுமே மோசமாக்கிடும். கவனமாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தோள்பட்டை மற்றும் செரிமான அமைப்புகளில் சிறிய பிரச்சனைகள் வரலாம். ஒட்டுமொத்தமாக உங்களோட உடல் நலம் நல்லா தான் இருக்கும். ஆனாலும் அதை நீங்கள் அப்படியே மேம்பாடாக வச்சுக்கிறதுக்கு கனமான பொருட்கள் மற்றும் சுமைகளை தூக்குவதை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா இந்த மாதிரியான அதிகமாக வெயிட்டெல்லாம் தூக்குனீங்கன்னா தோள்பட்டை பிரச்சனை வருங்க. அதே போல் கடையில் இருக்கிற உணவுகளை அதிகமாக சாப்பிட்றது மூலம் இந்த செரிமான பிரச்சனைகளுமே வரும்.
இந்த வெயில் காலத்தில் காய்கறிகள் பழங்களை அதிகமாக எடுத்துக்கோங்க. உடல்நலங்களை சீராக வச்சுக்க உறுதுணையாக இருக்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு கிரக நிலைகள் வந்துட்டு நிதி நிலைமையை மேம்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறதுனால உங்களோட முழு கவனமும் தொழிலில் ஈடுபடுத்துனீங்கன்னா சிறப்பான பயன்களை பெற முடியும். கடன்களை அடைக்கக்கூடிய யோகமும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதனால தாங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடு வந்துச்சுன்னா நிறைய பின்னடைவு ஏற்படும் இல்லையா? அதனால தான் சீராக இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்குமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஆசிரியரோட ஒத்துழைப்பு சரியான வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் தேர்தலில் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் பெற இது நல்ல ஒரு பக்கபலமாக இருக்கும். மன அழுத்தத்திலிருந்து இப்போது நீங்கள் சிறிது நிவாரணம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய ஆசிரியரின் உரு உறுதுணை உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். தேர்வுகளில் அதிக மதிப்பெண் எடுக்க வாய்ப்புகளையுமே கொடுக்கும். மேலும் நீங்கள் முதுகலை மாணவர்களாக இருந்தீங்களா, கல்வியில் வெற்றி பெற கொஞ்சம் கடினமாக உழைக்கணும். ஆராய்ச்சி மாணவர்கள் ஆய்வறிக்கை ஒப்புதலில் கொஞ்சம் தாமதம் வரலாம். அதனால் மன கஷ்டம்லாம் படாதீங்க. அதற்கான கொஞ்சம் தாமதம் மட்டும் வரும், அதை ஒன்றும் ஈஸியாக சமாளிச்சிடலாம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.